ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நேற்று வந்து வீடியோவில் சொல்லியிருந்தேன், வீடியோ போடும்போதே அந்த வீடியோ அப்லோடில் வந்து இந்த ப்ராசஸிங் இஷ்யூஸ் வந்துகிட்டே இருக்குது, ப்ராசஸிங்னே வருது. அது வீடியோ யூடியூப்பில் வந்து சில டைம் எரர் ஆகும் போல இருக்குங்க, அதனால் வந்து அப்படி ஆயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுது. அது சில டைம் நிறைய டைம் நடந்திருக்கு. பட் நேற்று என்னமோ ஒரு நாளே ஃபுல்லாக டைம் எடுத்துருச்சு. அதுதான் கொஞ்சம் என்னடா இது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. பரவாயில்ல, இப்போ சரி ஆயிடுச்சு, ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை. அப்புறங்க இன்றைக்கி வந்து நம்ம என்ன மாதிரி பதிவு அப்படின்னா, இன்றைக்கி கந்த சஷ்டி ஆரம்பம் 22ஆம் தேதி தொடங்கி 28ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. 7 நாட்கள், அதாவது முருகரோட திருக்கல்யாணத்தை சேர்த்து உங்களுக்கு 7 நாட்கள் கணக்கு வரும். அதனால் வந்துட்டு மொத்தம் 7 நாள் வந்து விரதம் இருக்கிறவங்களாகட்டும் ஃபாலோ பண்ணுறவங்க 7 நாள் இருங்க. இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற பதிவு வந்து எது ஓரியன்டாக இருக்குன்னா, சித்தர்கள் பயன்படுத்தி வெற்றி அடைஞ்ச ஒரு முறைன்னு சொல்லலாம். இது பல விஷயத்துக்கு சித்தர்கள் வந்து கையாண்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான murugan சம்மந்தப்பட்ட ஒரு சீக்ரெட்டான மெத்தடுங்க. ஏன்னா நிறைய பேர் கந்தசஷ்டி விரதம் இருக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் செய்வீங்க, அவசியம் இதையும் செய்யுங்க. உங்களால் முடிஞ்சால் இது ரொம்ப ஈஸியான மெத்தட் தான், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அதற்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. இன்னும் ஒரு 3 டேஸ் தான் டைம் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு 26ஆம் தேதி பஞ்சமி வருது, 25ஆம் தேதியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. அதனால் ரெகுலராக கொடுக்குறவங்களுக்குலாம் என்ன ப்ரொசீஜர் எப்படி என்னங்கெல்லாம் தெரியும். 5 இயர்ஸ் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். வீடியோக்கு புதுசாக இருக்கீங்க, எனக்கு இதை பற்றியெல்லாம் தெரியல, நானும் பெயர்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டாலே போதும். இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷனுங்க நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்க தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம், சரிங்களா? இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை கேட்டுட்டு நம்ம விஷயத்துக்குள்ளே போயிடலாங்க.
ரொம்ப வருஷமாக விற்காமையே இருந்ததுமா. 2014 கட்ட ஆரம்பித்து அப்படியே கிடப்பில் போட்ட மாதிரி 2017 தான் முடிச்சு கொடுத்தாரு அந்த பில்டர். 1000 பிரச்சனைங்க போய் வேறு பில்டர்கிட்ட அமைச்சு அது முடிஞ்சது. அதுக்கும் அம்மா கட்டின வேண்டி நான் நல்லபடியாக இப்போ ஜனவரி அந்த வீடு விற்று இப்போ இன்னொரு நல்ல இடத்துல பிடிச்ச இடத்துல எங்களுக்கு வீடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதையும் இப்போ முடித்து இந்த நவம்பர் டிசம்பருக்குள்ளே கொடுத்துட்றேன்னு சொல்லியிருக்காங்க. அதுலேருந்தும் மீண்டு கொடுத்துருக்குறா எனக்கு அம்மா. என்ன அதை தான் சொல்கிறேனே, சொல்லணுன்னா சொல்லிக்கினே போகணுன்னு நினைக்கிறேன் நான். என்னை கைவிடாமல் என்னை காப்பாற்றின்னு இருக்கா ஒரு தாயாக, அது போதும் எனக்கு.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் கேட்குற எல்லா விஷயங்களும் அம்மா உங்களுக்கு செய்யணும்னு நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். இவங்களுக்கு இந்த சிஸ்டர் வந்து ரெகுலராக நமக்கு பெயர்கள் கொடுத்துட்ருப்பாங்க நவமூலிகைக்கு. அதாவது அவங்களுக்கு ஏதாவது ஒன்று நடக்கணும்னா உடனே நவமூலிகைக்கு பெயர்கள் கொடுத்துருவாங்க, அது நடந்துரும், மறுபடியும் கண்டினியூ பண்ணுவாங்க. இப்படி ஒரு ஒரு விஷயத்துக்காக அவங்க செஞ்சுட்டு வருவாங்க. ஏகப்பட்ட விஷயம் இவங்க சொல்லிகிட்டே இருப்பாங்க, எனக்கு இது நடந்துருச்சு அது நடந்துருச்சுன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. இந்த அற்புதங்கள் இந்த பஞ்சமியில் நடக்கிற ஒரு ஒரு மிராக்களும் எல்லாருக்குமே போய் சேரணும். அதனால் வராகி அன்னைக்கிட்ட எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த வளர்பிறை பஞ்சமி பல பேருக்கும் ஒரு பதில் கொடுக்குற மாதிரி எல்லாருக்குமே சக்ஸஸ் ஆகணுங்க. எல்லாருக்குமே போய் எல்லாருமே சேரணும். வராகமதி சித்தரையாக்கம் நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும்.
இன்றைக்கி இருக்க பிஸி டைமில் வந்துட்டு நிறைய பேர் நிறைய வகையில் யோசிக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, 100% கண்டிப்பாக நடக்கணும், அதே சமயம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கணும். அந்த மாதிரியான ஏதாவது விஷயம் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம யோசிச்சுட்ருப்போம். இந்த கந்த சஷ்டி வளர்ப்பறை கந்த சஷ்டியாக இருக்கனால கண்டிப்பாக நான் சொல்கிற மெத்தட் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இது வந்து சித்தர்கள் பல தடவை ட்ரை பண்ணி பல விஷயங்களுக்கு அவங்க வெற்றி அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற நிறைய குறிப்புகள் வந்து இருக்குது. ஸோ இது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது நான் சொல்லிடுறேன். இது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. அதாவது சில பேர்த்துக்கு வாயால் சொல்கிற பழக்கம் இருக்கும், சில பேருக்கு எழுதுகிற பழக்கம் இருக்கும். இந்த மெத்தட் நீங்கள் இரண்டுமே செய்யலாம், சரிங்களா? இதை வந்து எப்படி செய்யணும்னா, ஒரு நாள் முழுக்க நீங்கள் செய்யணும். ஏன்னா சில பேர் வந்துட்டு இந்த 7 நாட்களும் விரதம் இருக்க முடியுமா அப்படிங்கிறது எல்லாருனாலையும் முடியாது. முடிஞ்சவங்க பண்ணுவாங்க. ஏன்னா ஹெல்த் இஷ்யூஸ்லாம் நிறைய பேர்த்துக்கு இருக்கும். சில பேர் அந்த கந்த சஷ்டி காலத்தில் ஏதாவது ஒரு நாள் மட்டும் இருப்பாங்க, இல்லை ஹாஃப் அ டே இருப்பாங்க, இப்படி கூட ஏதாவது பண்ணுவாங்க. அப்படி பண்ணணும்னு நினைக்கிறவங்க இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்த கந்த சஷ்டி முடியறக்குள்ளே ஏதாவது ஒரு நாள் மட்டுமாச்சும் நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா இந்த சஷ்டி காலம் முழுக்க நீங்கள் விரதம் இருந்து நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னா அந்த நாள் முழுக்க அந்த 7 நாட்களும் ஃபுல்லாக நீங்கள் பண்ணுறனாலும் நீங்கள் பண்ணலாம், சரிங்களா? இது ரெண்டில் எது வேணாலும் நீங்கள் பண்ணலாம். ஒன்றா எழுதலாம் அல்லது வாய் விட்டு சொல்லலாம். இது ரெண்டுமே வந்து நீங்கள் செய்யலாம், சரிங்களா? இதுக்கு வந்துட்டு ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் இருக்குது. சித்தர்கள் பயன்படுத்தி அந்த மந்திரத்தை சொல்லி நம்ம என்ன கேட்டாலும் மந்திரம் போட்ட மாதிரியே நடக்கும்ன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம சேனலுக்கு புதுசுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் இது மாதிரி போகிற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இப்போ அந்த மந்திரம் என்னங்கிறது உங்களுக்கு நான் சொல்லித்தரேங்க. கரெக்டாக அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்துட்டு சஷ்டி விரதம் இருக்கிறவங்க குழந்தைக்காக மட்டும்தான் இருக்குவாங்க, அவங்களுக்கு மட்டும்தான் பலன் கொடுக்கணும் இல்லை. சஷ்டி காலத்தில் எந்த வகையான பிரச்சனையாக இருந்தாலும் நமக்கு சீக்கிரமாக ஒரு சொல்யூஷன் கொடுக்கும். அந்த மாதிரியான ஒரு பவர் காமிக்கக்கூடியது தான். அதனால் குழந்தை பாக்கியத்துக்கு மட்டும் இல்லை, எந்த வகையான ப்ராப்ளமாக இருந்தாலும் தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனைக்கு அந்தந்த தெய்வங்களுக்கு உகந்த நாளில் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி பண்ணிங்கன்னா சரியான ரிசல்ட்டுங்கிறத நீங்கள் பிடிச்சிடலாம், சரிங்களா? அதனால் முக்கியமான நாட்கள்லாம் மிஸ் பண்ணாதீங்க. நம்ம வீடியோவில் நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். இப்போ இந்த மந்திரத்தை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கரெக்டாக அது எப்படி சொல்லணுங்கிறது உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இது பாருங்கள், இது வந்து ஒரு ஒரு வார்த்தைகளும் பீஜ மந்திர சொற்கள், சரிங்களா? க்ளீம் ரிரி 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 குரு சர ரர ரர ரர, சரிங்களா? இது எல்லாமே வந்துட்டு பீஜ மந்திர வார்த்தைகள், முருகனுக்குரிய பீஜ மந்திர வார்த்தைகள். கரெக்டாக இந்த பீஜ மந்திர வார்த்தைகளை அந்த தெய்வத்துக்கு உகந்த நாளில் கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணி சொல்லும் போது எந்த விஷயமா இருந்தாலும் வெற்றி அடையலாம் அப்படிங்கிற மாதிரி சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. சித்தர்கள் பல வகையிலையும் பல அரிய பெரிய ரகசியங்களை அடையறதுக்கு இந்த முறையை பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ உங்கள் வாழ்க்கையில் நிறைய ரகசியங்கள் இருக்கலாம், நிறைய கிடைக்காத விஷயங்கள் இருக்கலாம், நிறைய விஷயங்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த 7 நாட்களும் ஃபாலோ பண்ண போகிறீங்கன்னா கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுங்க. ஏன்னா இந்த முறை செய்கிற ஒரு நாளாக இருந்தாலும் கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. 7 நாளில் ஒரு நாளாச்சும் செய்யுங்க முடிஞ்சுதுன்னா. இல்லைன்னா அந்த 7 நாட்களும் நீங்கள் செய்யலாம், சரிங்களா? என்ன செய்யணும்னா மந்திரம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. டெய்லியும் உங்களால் எத்தனை முறை எழுத முடியுமோ அத்தனை வாட்டி இந்த மந்திரத்தை எழுதுங்க, கணக்கே கிடையாது.
ஸோ காலையில் எழுதலாம் அல்லது ராத்திரி எழுதலாம். ஏதாவது ஒரு நேரத்தை நோட் பண்ணி வச்சுட்டு, ஆனால் அந்த மந்திரம் யூஸ் பண்ணுற அந்த நாள் முழுக்க நான்வெஜ் யூஸ் பண்ணக்கூடாது. அது முக்கியமான ஒரு விஷயம். பீரியட்ஸாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டாக அதெல்லாம் நோட் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். எவ்வளவு முறை இதை எழுத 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 நீங்கள் எந்த விஷயத்தை கேட்டு எழுதுறீங்களோ அது நடக்கும். அப்படி இல்லைன்னா சொல்லிகிட்டே இருக்கலாம். இந்த ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்கலாம் ஏதாவது ஒரு நேரம் மட்டும் சாப்பிடாமலாம் இருப்பீங்க, இல்லை நாள் முழுக்க சாப்பிடாம இருப்பீங்க. அது வந்து உங்களோட விருப்பம், உங்களோட ஹெல்த் இஷ்யூஸ் பொறுத்து அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒரு நாள் முழுக்க இந்த மந்திரம் சொல்லி வெற்றி அடைஞ்சவங்க இருக்காங்க. ஒரு நாள் முழுக்க பார்த்தீங்கன்னா காலையில் ஆரம்பித்து அந்த ஈவினிங் ஒரு டைம் வச்சுருப்பாங்க. ஈவினிங் ஒரு 6:30 வரைக்கும் நான் அதை பண்ண போகிறேன், இல்லை ராத்திரி தூங்குறக்குள்ளே நான் பண்ண போகிறேன்னு ஒரு கணக்கு வச்சு பண்ணுவாங்க. காலையிலேருந்து இதை எழுதி எழுதுன்னு எழுதி எழுதி வெற்றி அடைஞ்சவங்கெல்லாம் கூட இருக்காங்க. அவ்வளோ பவர் இதில் இருக்குங்க. 24 ஹவர்ஸ் தான் டைம், ஒரே நாள் தான் டைம். அந்த அளவுக்கு விடை கொடுக்குமா, அவ்வளோ சக்தி வாய்ந்தது. சரிங்களா? அதனால் சின்ன சின்ன முறைகளெல்லாம் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு எதெல்லாம் ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, கடவுள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு சான்ஸ் உங்களுக்கு கிடைச்சாலும் இது நம்ம செய்யணும் அப்படின்னு நினச்சி தோணிருச்சுன்னா கண்டிப்பாக அதை செஞ்சுருங்க, மிஸ் பண்ணாதீங்க. ஐயோ செய்யணுமா, இதை செஞ்சேனா அப்படியெல்லாம் நீங்கள் டயர்ட் ஆகாதீங்க. அந்த மாதிரி நெகட்டிவான திங்கிங் போகாமல் கண்டிப்பாக செஞ்சால் நடக்குன்ற அந்த டைமில் கண்டிப்பாக செஞ்சுருங்க. ஏன்னா அந்தந்த தெய்வங்களுக்கு உகந்த நாளுங்கும் போது அது மிகப்பெரிய ஒரு பவர் காமிக்கும். அப்படிங்கிறனால தான் முக்கியமான நாள்லாம் வந்தால் மிஸ் பண்ணாதீங்க, மிஸ் பண்ணாதீங்க நான் ஒரு ஒரு வாட்டியும் நான் சொல்கிறது. சரிங்களா? அதனால் அதில் கண்டிப்பாக செய்யுங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியான ஒரு முறை தான். கோவிலுக்கு போய் செய்கிறனாலும் நீங்கள் செய்யலாம், வீட்டிலேருந்தே செய்கிறனாலும் செய்யலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு முறை தான். சரிங்களா? அதனால் கண்டிப்பாக செய்யுங்க. I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்க பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.